பெரம்பலூரில் பூட்டியிருந்த வீட்டின் தாழ்பாலை உடைத்து 13 சவரன் நகைகள் மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்றுள்ளனர். பெரம்பலூரை அடுத்த செங்குணம் கிராமத்தை சேர்ந்தவர்கள் சீனிவாசன், புவனேஸ்வரி தம்பதியினர். விவசாயம் தொழில் செய்து வரும் சீனிவாசன் தனது மகள் பிரியதர்ஷினியை திருமணம் செய்து கொடுத்துவிட்டு பெரம்பலூர் கோல்டன் சிட்டி 3வது தெரு பகுதியில் புதிய வீடு கட்டி கடந்த 5 வருடங்களாக தனது மனைவி புவனேஸ்வரியுடன் வசித்து வருகிறார். இந்த நிலையில் இருவரும் பெரம்பலூர் மாவட்டம் பாடலூர் அருகே உள்ள நொய்குளம் என்ற கிராமத்திற்கு டிசம்பர் 16ஆம் தேதி மாலை 4 மணிக்கு இறப்பு நிகழ்விற்காக சென்றுவிட்டு டிசம்பர் 17ஆம் தேதி மாலை 4 மணிக்கு வீடு திரும்பியுள்ளனர். இருவரும் வீட்டை வந்து பார்த்தபோது வீட்டின் தாழ்பால் உடைக்கப்பட்டிருந்தது. மேலும் உள்ளே சென்று பார்த்தபோது வீட்டின் உள்ளே பீரோ திறந்த நிலையில் கிடப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்துள்ளனர். சோதனையில் பீரோவில் வைத்திருந்த தோடு, மோதிரம், செயின், நெக்லஸ் உள்ளிட்ட 13 சவரன் நகைகளும் 2000 ரூபாய் பணமும் கொள்ளை போனது தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் சீனிவாசன் அளித்த புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த பெரம்பலூர் நகர போலீசார் மோப்ப நாய் பிரிவு தடவியல் நிபுணர்கள் உதவியுடன் தடயங்களை சேகரித்தும் எதிர் வீட்டில் அமைந்துள்ள சிசிடிவி காட்சிகளை கொண்டு கொள்ளையடித்து சென்ற மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். இதனால் பெரம்பலூரில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.